ஏப்ரல் 22, 2025 காஷ்மீர்ல அமைதியா இருந்த பகல்காம் என்ற ஒரு பகுதியில் மரண ஓலம் அப்படிங்கிறது கேக்குது.
गाड़ियां पीछे जुलते यार तुम मौत ही कश्मीर है।
இங்க இருக்கும் சில நபர்களுக்கு மறதி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த ஒரு தாக்குதல்ல சுற்றுலாவிற்கு சென்றிருந்த 26 அப்பாவி நபர்களை கொன்று குவித்தது TRF. மறந்திருந்தா கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க இந்த ஒரு தாக்குதலை. இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு Operation Sindoor வழியாக இந்தியா பதிலடி கொடுத்தாங்க. இந்த ஒரு தாக்குதலுக்கு நாடே மிகப்பெரிய அளவுல கொண்டாடியது. ஆனா ஒரு சில நபர்கள், எப்படி ஒரு சில நபர்கள் மட்டும் இதற்கு எதிராக ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இது தீவிரவாதிகளுக்கு எதிராக நடந்த தாக்குதல் அப்படிங்கிறத மறந்துட்டு இது ஒரு போர், போர் வந்தா என்ன ஆகும்னு தெரியுமா, நோவார் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த சில நபர்களுக்கு தான் இந்த ஒரு பதிவு. பகல்காம் என்ற ஒரு பகுதியில, பைசாரன் என்ற ஒரு பகுதியில நடந்த தாக்குதலுக்கு அப்புறமா பல நபர்கள் கேட்ட சில கேள்விகள், அங்க எப்படி தாக்குதல் அப்படிங்கிறது நடந்தது, தீவிரவாதிகள் வரப்பகுதின்னு தெரிஞ்சும் அங்க ஏன் இராணுவம் இல்லை, ஒருவேளை உளவுத்துறையோட தோல்வியா அப்படின்ட்டு பல கேள்விகள். எஸ், இந்த கேள்விகள் எல்லாம் நியாயமானதுதான். இந்த ஒரு கேள்விகள் கூட சேர்ந்து பல நபர்கள் கேட்ட இன்னொரு விஷயம் ஜஸ்டிஸ். 26 அப்பாவி உயிர்களுக்கான ஜஸ்டிஸ். உன்னுடைய மதம் என்ன அப்படின்னு கேட்டு கொலை அப்படிங்கிறது நடந்திருக்கு.
क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं।
இதற்கான சாட்சிகள், ஐ விட்னஸ், அதாவது உயிரிழந்த நபர்களோட உறவினர்கள், குழந்தைகள், மனைவி என அங்க அந்த ஒரு இன்சிடென்ட்டை நேரா பார்த்தவர்களோட விட்னஸ் அப்படிங்கிறது இருந்துமே ஐயோ அப்படிலாம் அங்க எதுவுமே நடக்கலையே, இது மத அரசியல்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் நீங்க பேசினதை நம்மளால கேட்க முடிஞ்சிச்சு.
मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग हो जाओ, जेंट्स खाली। और बाद में हिंदू के सारे जेंट्स को गोली गोली से मार दिया। किसी से कुछ नहीं पूछा, बस यही बोला मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग हो जाओ। हिंदू को मार दिया और बोला 3 बार कलाम बोला। और मुसलमान लोगों को लैंग्वेज आती थी, उन लोगों ने 3 बार मुसलमान बोला।
और जो जो नहीं बोला उसे गन से उड़ा दिया।
அசாமில் அமீனுல் இஸ்லாம் என்ற ஒரு எம்எல்ஏ கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினதுனால கைது செய்யப்பட்டிருந்தான் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. அங்க தாக்குதல் நடந்துச்சு. அந்த தாக்குதல் மதம் பார்த்து தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத அரசியல் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் பேசியிருந்தோம்ல, இஸ்லாமிய நண்பர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் ஓவைசி கூட இது மதம் பார்த்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வெளியிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் என்னன்னு தெரியல.
हमने देखा कि कैसे पाकिस्तान से आए हुए दहशतगर्दों ने यहाँ पर 26 लोगों की जानें ले ली। और सबसे दर्दनाक और इंसानियत सोज़ बात यह है कि ख़वातीन को, बच्चों को अलग करके मर्दों से उनका मज़हब पूछना और अगर कलमा नहीं बोल सके तो उनको गोली मारना, ये तो दरिंदगी है ये सब।
இந்தியாவில் இருக்கும் அனைத்து இஸ்லாமியர்களும் நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். அங்கு மதம் என்பதை பார்த்து தாக்குதல் என்பது நடந்ததும் உண்மைதான். ஆனா அது நடத்தியது பாகிஸ்தானிலிருந்து வந்த தீவிரவாதிகள். அதை ஒப்புக்கொள்ள ஏன் மனம் இல்லை? இங்க இருக்க இஸ்லாமியர்களை யாருமே குறை சொல்லல. ஆனால் தாக்குதல் என்பது வேறொரு நாட்டிலிருந்து வந்த தீவிரவாதிகள் நடத்தியது. அதை ஒப்புக்கொள்வதற்கு உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? இது தேசத்திற்கும் வருங்கால தலைமுறையினரின் தேசப்பற்றுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது இவர்கள் பேசும் அரசியல். TRF Lashkar இ தொய்பாவோட கிளை அமைப்பு இதற்கு பொறுப்பேற்றதற்கு அப்புறமும் ஆளுங்கட்சியை கை காட்டுவது, ஏன் நமது இந்திய இராணுவத்தின் மீது பழி போடுவது எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியான விஷயம். மோடி என்ற ஒற்றை நபரை பிடிக்கலைன்னா அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஒரு நாட்டோட பாதுகாப்புன்னு வரும்போது அவர் தான் நமது நாட்டுக்கான பிரதமர், அவர் தான் நம் நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர். அவருக்கு பின்னாடி ஒரு அணியில திரள்வது தான் மிகவும் முக்கியமான விஷயம். அதுவும் இது போன்ற தாக்குதல்ல ஒரு நாட்டின் பாதுகாப்பின் மீது இந்த அளவுக்கு கடுமையான இல்ல அருவருக்கத்தக்க விஷயங்கள் பண்ணுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தற்போது மிகப்பெரிய அளவுல டெக்னாலஜி அப்படிங்கிறதுக்கு வீடியோ ஆதாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இப்பவே இந்த அளவுக்கு அவர்களால திரித்து கூற முடியுது அப்படின்னா இதற்கு முன்னாடி எந்தவித ஆதாரமுமே இல்லாம பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை எந்த அளவுக்கு திரித்து கூறியிருப்பார்கள் இந்த செய்தித்தாள்கள் வழியாக, செய்தி ஊடகங்கள் வழியாக, பேச்சாளர்கள் வழியாக என்பது தெரியல. இந்த தாக்குதல், அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த அந்த தாக்குதலின் பிறகு மே 7ஆம் தேதி வரைக்குமே எந்தவித தாக்குதலும் இந்தியாவின் சார்பாக எடுக்கப்படலை. ஆனா இதே நபர்கள் பேசியது வெறும் வாயில தான் வடை சுடுவாங்கன்னு. இன்று தீவிரவாதிகளுக்கு எதிராக 9 இடங்கள்ல மிக துல்லிய தாக்குதல் அப்படிங்கிறது நடந்ததுக்கு அப்புறமா பேசுவது, ஐயோ போர் வந்துருமே, நீங்க ஏன் தாக்குனீங்க, இந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அதே நபர்கள் பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. இங்க யாராவது வந்து இது போர்னு சொன்னாங்களா? இந்திய இராணுவமோ இந்திய அரசாங்கமோ இல்ல உலகில் உள்ள மற்ற நாடுகளோ இது போர்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணாங்களா? இல்ல ஏதாவது ஒரு அறிக்கை என்பதை வெளியிட்டார்களா? இது போன்ற தாக்குதலை வேறு ஏதாவது நாடு செஞ்சிருந்தா அதை பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பாங்களா? அதுவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்துட்டு பேசாம இருந்துருவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? நாம் தாக்கிய இடத்திற்கான காரணங்கள், அங்க தீவிரவாதிகள் இருந்ததுக்கான ஆதாரங்கள் அப்படிங்கிறது பல நாடுகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது போக ஐநா சபைக்கும் ஐநா சபையில் உறுப்பினர் இல்லாத நாடுகளுக்குமே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆதாரத்துல ஏதாச்சும் சிறிய தவறு இருந்தாலுமே மிகப்பெரிய விளைவை சந்திக்க நேரிடும் இந்தியா. பொருளாதார தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இந்த உலகத்துல இருக்கே, அது தெரியுமா? சிரியா, ஈரான், எகிப்து, சூடான், வடகொரியா, வெனிசுலா போன்ற நாடுகள் மீது இருக்கும் பொருளாதார தடைக்கான காரணமாவது தெரியுமா? அங்கு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு, அதனாலதான் இந்த நாடுகள் மீது பொருளாதார தடை என்பது போடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு பல ஊடகங்கள் வழியாக, பல செய்தித்தாள்கள் வழியாக நம்மளால பார்க்க முடியும். ஒருவேளை இந்தியா தாக்குனதுல மனித உரிமை மீறல் அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படின்னா அதே பொருளாதார தடை நம்ம மீது விழுகும் அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்திற்கு, இந்திய இராணுவத்திற்கு தெரியாம இல்லையா போயிரும். இது தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா கொடுத்த பதிலடி. இது உலகில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்குமே தெரியும். அமெரிக்கா, இஸ்ரேல், ரஷ்யா, இங்கிலாந்து போன்ற நாடுகள், ஏன் சீனா போன்ற நாடுகள் கூட இந்தியாவுக்கு ஆதரவு என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீனா ஏதோ ஏனோ தானோன்னு சொன்னா கூட ஆதரவு என்பது சீனா பக்கம் இருந்து இந்தியாவிற்கு வந்திருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எந்த ஒரு நாடும் துணை நிற்காது. ஆனால் அந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடந்துச்சுன்னா ஐயோ போர் போர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல இருந்து பதிவுகள் நம்மளால பார்க்க முடியுது. இங்க கொல்லப்பட்ட தீவிரவாத குழுக்கள் என்னென்ன தெரியுமா? லக்ஷர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது, TRF கூட இதில் இன்க்ளூட் ஆவாங்க. இவர்கள் செஞ்ச தாக்குதல்ல உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 8000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சோர்ஸ் சொல்லுது. இந்தியாவில மட்டுமே 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இவர்களால இறந்திருக்கிறாங்க. அதற்கான ப்ரூஃபை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு பதிவு, அதாவது நான் ரெக்கார்ட் பண்றது 8ஆம் தேதி மே மாதம். இன்னைக்கு பார்த்த ஒரு பதிவுல நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம், அந்த தாக்குதலுக்கு நீங்க ஏன் கொண்டாடுறீங்க, அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு. 5000 நபர்களை கொன்ற அந்த தீவிரவாதிகள் அப்பாவிகளாம். அதுக்கு கீழே இருக்க ஒரு சில கமெண்ட் தான் உங்களுக்கான மெச்சூரிட்டி ஏன் மற்றவங்களுக்கு வரல அப்படிங்கிறது.
என்ன சொல்றதுன்னே தெரியல. பல உயிர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை செய்த அந்த தீவிரவாதிகள் பாவமா. இந்த ஒரு தாக்குதல், அதாவது Operation Sindoor வழியாக நடந்த தாக்குதல்ல ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் மிக முக்கியமான நபரான மௌலானா மசூத் அசாரின் குடும்ப உறுப்பினர்கள், அவங்களோட கூட்டாளிகள் என ஒரு 10 நபர்கள் இறந்ததாக அறிக்கை ஒன்று அந்த நபராலேயே வெளியிடப்பட்டிருந்தது. அங்கு இறந்தவர்கள் சாதாரண மனிதர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஏன் ஒரு புகைப்படம் கூட பாகிஸ்தான் அரசால வெளியிட முடியல? அந்த அளவுக்கு டெக்னாலஜியில வீக்காவா இருக்கிறாங்க, இல்ல சோசியல் மீடியால அந்த அளவுக்கு வீக்காவா இருக்காங்க பாகிஸ்தானில் இருக்கும் நபர்கள்? அங்கு இறந்தவர்களோட புகைப்படம் இல்லை, ஏன் அந்த கட்டடத்துக்கு அருகே கூட அங்கிருக்கும் இராணுவத்தினர் விடவில்லை என்பது இங்க குறிப்பிட வேண்டியது. ஒருவேளை புகைப்படம் வெளிவந்தால் அங்கு இறந்த நபர்கள் சாதாரண மக்கள் இல்ல, தீவிரவாதிகள் என உலகத்திற்கு தெரிந்துவிடும் என்று பயந்து இந்த போட்டோ அப்படிங்கிறது வெளிவிடலையா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறியான விஷயம். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட தற்போது பாதுகாப்பு அமைச்சரான கவாஜா முகமது ஆசிஃப் அவர்கள் ஒப்புக்கொண்டார். அதுவும் 30 வருடங்களாக தீவிரவாத குழுக்களுக்கு நிதியுதவி, ட்ரைனிங் போன்ற பல விஷயங்கள் செஞ்சு கொடுத்ததாக ஸ்கை நியூஸ்ல சொல்லியிருந்தாரு. அந்த செய்தி யாருமே பார்க்கலையா? ஒருவேளை பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஒரு தீவிரவாத குழு பாகிஸ்தானிலிருந்து வந்து 26 அப்பாவி மக்களை கொன்றபோது வராத ஒரு பாவம், ஒரு ஈவு இரக்கம் தீவிரவாதிகளை கொல்லும் போது மட்டும் எப்படி இவங்களுக்கு வருது அப்படின்னு தெரியல. இது போர் இல்லை, இது தீவிரவாதத்துக்கு எதிராக இந்தியாவில் வந்து நடந்த தாக்குதலுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு பதிலடி. இந்தியாவில் இருக்கும் மக்கள் யாருமே இங்க போர் அப்படிங்கிறத விரும்பல. ஒரு நாடு நாட்டு மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை பார்த்து அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்படி வேடிக்கை பார்க்கறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த தாக்குதல்கள் மிகவும் கோரமாக, மிகவும் கொடூரமாக அந்த தீவிரவாதிகளால் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க நம்புறீங்களா? மணிப்பூர்ல கலவரம் நடக்குது, அதையே மத்திய அரசாங்கம் கண்டுக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி இங்க வரும். எஸ், மணிப்பூர்ல கலவரம் நடக்குதுதான். ஒரு மாநிலத்துல கலவரம் அப்படிங்கிறது நடக்குதுன்னா அந்த மாநில அரசு தான் அதற்கான முழு பொறுப்பு. ஃபர்ஸ்ட் அந்த மாநில அரசுகள் தான் அதுக்கான பொறுப்பே இருக்கணும். மாநில அரசு தவறும் பட்சத்தில் தான் மத்திய அரசு அதற்கான உதவிகள் அப்படிங்கிறது புரியும். அதுவும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைத்து. ஆனா இங்க மத்திய அரசு தலையிட்டு இருக்காங்க, ஆயுத படைகள் அப்படிங்கிறது நிலைநிறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டுமே இல்லாம பல உயர்மட்ட கூட்டங்கள் நடத்தி பல தீர்வுகள் அப்படிங்கிறது காணப்பட்டிருக்கிறது. அது தனி டாபிக், அது உள்ளூர் பிரச்சனை. ஒரு நாட்டிற்கு எந்தவித சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் அந்த நாட்டு மக்கள் மீது தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துறாங்கன்னா, அந்த நாட்டில் இருக்கும் அமைதியை சீர்குலைக்க தாக்குதல் அப்படிங்கிறது நடந்ததுன்னா அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க எல்லா நாட்டிற்குமே உரிமை அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லா நாட்டிற்குமே அதிகாரம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. இங்கே இந்தியா போர் நடத்த வேண்டும்னு நினைச்சிருந்தாங்கன்னா மிக துல்லிய தாக்குதல் நடத்தாம அங்கிருக்கும் இராணுவ முகாமைகள் மீது, இராணுவ தளவாடங்கள் மீது, அணைகள், மருத்துவமனைகள் என பப்ளிக்கா இருக்க பல பிளேசஸ்ல நடத்தியிருந்திருக்கலாம். ஆனா மிக துல்லிய தாக்குதல் நடத்தி அதுல வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய இராணுவ வீரர்கள். அங்கு தீவிரவாதிகள் தான் இருந்தாங்க அப்படின்னு தெரியுமான்னு சொல்லிட்டு பல நபர்கள் கேள்வி கேட்பாங்க. சாதாரண மனிதராகிய நாமளே இந்த ஒரு கேள்வி கேட்கும்போது சர்வதேச அரங்குல மிகப்பெரிய அமைப்பில் இருக்கும் நபர்கள் கேட்காம இருப்பாங்களா? அதற்கான ஆதாரம் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணியிருக்காங்க, அதற்கான தரவுகள் அப்படிங்கிறது சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்படி இல்லை அப்படின்னா நமது நாட்டின் மீது பொருளாதார தடை அப்படிங்கிறது போடப்படும். போர் அப்படிங்கிறது வேண்டாம். எஸ், நாங்களும் அதை தான் எதிர்பார்க்கிறோம். போர் அப்படிங்கிறது வேண்டாம். ஆனா தீவிரவாத தாக்குதல் நடத்திய தீவிரவாத குழுக்கள் இருக்கக்கூடாது. வேரோடு அது பிடுங்கி எறியப்பட வேண்டும். ஆனா இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக, தீவிரவாதிகள் மீது நடந்த தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அதற்கான சரியான பதிலடி நமது இந்திய அரசாங்கம் கொடுக்கும். மே 7ஆம் தேதி பாகிஸ்தான் இராணுவத்தால் பூஞ்ச் என்ற பகுதியில் இருக்கும் இந்திய மக்கள் மீது துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதில் 10க்கும் மேற்பட்ட இந்திய நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஒரு தாக்குதலுக்கு தீவிரவாதிகள் பாவம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இந்த போர் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ஏதாச்சும் ஒரு பதிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்தியாவில் இருக்கும் அனைத்து நபர்களுமே, அது இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம், புத்தம் என யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். இந்த ஒரு நிலையை சீர்குலைக்க வெளிநாட்டிலிருந்து வந்தாலும் சரி, இல்ல உள்ளூர் துரோகியாக இருந்தாலும் சரி, அது நடக்காது. எங்களிடம் இருக்கும் சகோதரத்துவம் மாறாது. தீவிரவாதத்துக்கு மதம் இல்லை, அதை நாங்களும் நம்புறோம். ஆனால் ஒரு மதத்தின் போர்வையில் தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குல்ல, அந்த தீவிரவாதிகளும் சரி, இங்கிருக்கும் துரோகிகளும் சரி, நமது நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்தாச்சு. இந்திய மக்கள் மீது கை வைத்தால் இந்திய அரசாங்கம் வரும் அப்படிங்கிற ஒரு விதை விதைக்கப்பட்டாச்சு. அதே போல இங்கிருக்கும் துரோகிகளுக்கும் மிகப்பெரிய தண்டனை அப்படிங்கிறத வழங்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்புவோம். ஜெய்ஹிந்த்.